ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Valviyal Kalvi. இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நானும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வளர்ந்த பையன்தான். சின்ன வயசுலேயே நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து சரியான கல்வி, சரியான வந்து ஒரு வாழ்வியல் முறை இல்லாமல் நிறையா குழந்தைகளும் சரி, நிறைய பெரியவங்களும் சரி வாழ்க்கையில திணறிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ரோட்டில் பார்க்கும்போதெல்லாம், இன்னைக்கு ஒரு ஊரில் ரோட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம வேண்டான்னு தூக்கி போடுவோம்ல, கெட்டு போன உணவை தூக்கி போடுவோம்ல, அந்த உணவை ஒரு வயதான ஆள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. பெரிய லெவல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. நடுத்தரமான வாழ்க்கையை ஓரளவுக்கு அனுசரித்து வாழ்றவங்களும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம முக்கால்வாசி பேர் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான கேட்டகரியில தான் இருப்போம். ஏன்னா நடுத்தரமான கேட்டகரின்னு பார்க்கும்போது நம்ம கையில மொபைல் இருக்கும், டெக்னாலஜி இருக்கும், அதுக்கான ரீசார்ஜ் எல்லாமே பண்ற கேட்டகரியில இருப்போம். ஆனால் அதுக்கு கிடைநிலை, அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்க கிடைநிலை ஊழியர்களும் சரி, கிடைநிலை மனிதர்களும் சரி, இன்னைக்கு ஒரு சரியான சாப்பாடு கூட சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்காங்க. அதை மாற்றணும், என்னால் என்ன முடியும், நான் வந்து பெருசாக பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணலை. ஃபர்ஸ்ட் என்னால் என்ன முடியுமோ சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சேனலோட முதல் கட்ட வீடியோவை இந்த வீடியோ போடுறேன். இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் அப்படின்றதுனால சுதந்திர தினத்தன்னைக்கு இந்த வீடியோ போடலாம், ஸோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவிடுறேன். அனைவருக்கும் இந்த சேனல் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்னத்தை பற்றி பேச போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மனிதனுக்கு ஒரு இன்றியமையாத ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா உணவு தான். ஒரு மனிதன் வந்து ஃபர்ஸ்ட் எதை தேடுவான் அப்படின்னா உணவு, அதுக்கப்புறம் நீர், அதுக்கப்புறம் இருப்பிடம். இந்த மூணுத்தையும் தான் ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் வந்து தேடுவான். அதுக்கப்புறம் தான் காரு, பங்களா எல்லாமே தேடுவாங்க. ஸோ இந்த மூணுமே இன்னைக்கு நிறைய பேருக்கு கிடைக்குது, கிடைக்காமையே போகுது. அது நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து நிறைய விஷயத்துல பிரிஞ்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாதி. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, இப்ப நானே ஒரு பொண்ணு கேட்க போறேன், இல்லை வந்து சம்திங் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க என்ன ஆளுங்க, நீங்க யார் மாதிரி ஆளுங்க, ஸோ அந்த மாதிரி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டுல சரி, வெளி மாநிலங்கள் பத்திலாம் எனக்கு தெரியாது, தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதனால என்ன நடக்குது அப்படின்னா, தன்னோட இனத்தவர்களுக்கு மட்டும் உதவுற ஒரு கூட்டம் இருக்கு, சரியா? அதை உதவி அதை வந்து ஒரு வீடியோவா எடுத்து போட்டோ, இல்லை வந்து ஊர்ல ஒரு பந்தா காட்டிக்கிட்டோ, அந்த மாதிரி வந்து ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டோ, என் இனத்தவர், என் சமூக நீதி போராளி அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடிச்சு அந்த கீழே ஒரு 10 பேர் போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்க பெரிய ஆள் நீங்க பெரிய ஆள்னு வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, சரியா? இந்த சாதிய வேறுபாடுகள் எங்கேருந்து வந்துருச்சு அப்படின்னா, இது ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே பார்ப்போம். சாதிய நிலைப்பாடுகள் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மன்னராட்சி, அது மாதிரி அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி, அந்த மாதிரி வந்து ஒரு பிரிவினை நம்மளுக்குள்ள வந்து திணிக்கப்பட்டுச்சு. ஒரு ஒரு ஒடுக்குமுறை நமக்குள்ள திணிக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு சுதந்திரம் அடைஞ்சு, சுதந்திரத்துக்கு அப்புறம் அப்பாடா நம்ம இனிமே வந்து சுதந்திரமா வந்து நம்ம நிம்மதியா இருப்போம், நம்மளுக்குன்னு ஒரு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, நிறைய பெரிய போராளிகளும் பெரிய போராட்ட வீரர்களும் தியாகம் பண்ணி இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு மக்கள் பெருமூச்சு விட்டு கிட்டத்தட்ட வந்து சம்திங் ஒரு 78 79 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வந்து அப்படி கஷ்டப்பட்டு போராடி இன்னைக்கு வந்து இந்த விஷயத்த வாங்கி கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு அடக்குமுறையில தான் இருக்கோம். காரணம் ஃபர்ஸ்ட் வந்து நம்மள்ட்ட இருக்கிற அடக்குமுறைன்னு பார்த்தீங்கன்னா சாதிய அடக்குமுறை தான். இன்னைக்கு வந்து சாதியை வச்சுதான் எல்லாருமே ஒரு பிரிவினயத்துல இருக்கோம். மதத்தை தாண்டி மதம்ன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு போர்த்தப்பட்ட போர்வை தான். ஆனா ஒரு சாதியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற உணர்வை ஒரு ரத்தத்துல கலந்து ஒரு சாக்கடையா மாத்தி வச்சிருக்கோம். சரியா? ஸோ வந்து இப்ப நானே ஒரு இந்து மதம் அப்படின்னு வச்சுங்களேன், இந்து மதத்துல பலதரப்பட்ட சாதிகள், பலதரப்பட்ட கோயில்கள், பலதரப்பட்ட வழிபாடுகள் இன்னைக்கு இருக்கு. சரியா? அப்போ நான் ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னா அதுல நிறைய முட்டுக்கட்டைகள் வருது. காரணம் என்ன அப்படின்னா அந்த சாதியமும் அந்த கோட்பாடுகளும் அந்த வந்து வழிபாடுகளும் அந்த சாமியோட பிரிவினைகளும், இந்த சாமின்னு அப்படி இருக்கணும், அந்த சாமின்னு அப்படி இருக்கணும், இந்த மதம்னா அப்படி இருக்கணும், அந்த மதம்னா அப்படி இருக்கணும், இந்த மொழினா அப்படி இருக்கணும், அந்த மொழினா அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வரைமுறை வந்து போட்டு வச்சிருக்காங்க. அப்போ நான் வந்து வாழ்க்கையில ஒரு ஒரு யங்ஸ்டரே எடுத்துங்களேன், ஒரு 18 வயசு இல்லை ஒரு 17 வயசு இல்லை ஒரு 15 வயசு பையன் ஒரு 10th முடிச்சுட்டு ஒரு வெளி சமூகத்தை பார்க்க வரான், இல்லை ஒரு 12th முடிச்சுட்டு ஒரு காலேஜுக்கு போறான் அப்படின்னா அவன் ஃபேஸ் பண்ற முதல் விஷயமே அந்த சொசைட்டி எப்படி வந்து கையாளணும், அந்த சொசைட்டி எப்படி ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு 10th படிக்கிற வரைக்கும் ஒரு பெற்றோரோட ஒரு அரவணைப்புல இருப்பான். பெற்றோர்கள் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதான் அவனுக்கு பெரிய விஷயமா தெரியும். பெற்றோர்கள் எந்த சமூகத்தை ஃபாலோ பண்றாங்களோ அந்த சமூகத்தை ஃபாலோ பண்ண சொல்லி அந்த பையன் மேல திணிப்புகள் உருவாகும். அதே ஒரு காலேஜுக்குன்னு போகும்போது, வெளி உலகத்துக்குன்னு போகும்போது அவனோட வாழ்க்கை முறைகள் வேற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா சமூகத்தையும் சார்ந்து எல்லா சமூகத்தையும் அவன் வந்து கைக்குள்ள வச்சுக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும், அவனோட மனப்பக்குவத்தை கொண்டு வரணும். ஆனா இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா அவன் ஒரு 10th 12th படிக்கும் போதே அவனுக்குள்ள ஒரு அடையாளத்தை திணிச்சு வச்சிடறோம். அப்ப அவன் வெளியில போகும்போது அந்த அடையாளத்தோட போகும்போது அவனுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, நம்ம நாங்க இந்த ஆளுங்க, நம்ம இந்த பர்சன், நம்ம இப்படிப்பட்ட பர்சன், நம்ம பெரிய ஆளுங்க, அவன் சின்ன ஆளுங்க, அவங்க பெரிய ஆளுங்க, அவங்க சின்ன ஆளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாகுபாடு வருது. சரியா? இப்ப நானே வந்து ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க எந்த ஆளுங்க, நீங்க யாரு, உங்களுடைய எப்படின்னா ஒரு நேர்முகமா கேட்க மாட்டாங்க, ஒரு மறைமுகமா கேட்பாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்குள்ளே நம்மளோட பிரிவினையை கொண்டு வரோம். இது எதுக்கு இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய இடத்துல பாக்குறேன், பேனர் அடிக்கிறாங்க, போஸ்டர் அடிக்கிறாங்க, நாங்க இவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கொடியும் அவங்களோட இதுவும் போட்டுக்கிறாங்க. சரி, அதெல்லாம் கரெக்ட் தான், நான் தப்பு சொல்லல, அவங்களோட உணர்வுக்கு வந்து நான் மதிப்பு கொடுக்குற ஆள் தான். சரியா? ஆனா ஒரு ரத்தம்னு தேவைப்படும் போது மட்டும் ஏன் வந்து ஒரு பர்டிகுலரா இந்த நபரோட ரத்தம் எனக்கு தேவை, இந்த பெண்மணி ஆணோ பெண்ணோ, இப்போ நான் வந்து ஒரு ஆண், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்ப எனக்கு என்ன தேவை, எனக்கு ரத்தப்போக்கு போயிருக்கு அப்படின்னா அந்த ரத்தம் தேவை. அப்ப நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன், நான் இந்த படிப்பு படிச்சிருக்கேன், அப்ப எனக்கு இந்த மாதிரி நபரோட ரத்தம் மட்டும் தான் எனக்கு தேவை அப்படின்னு யாராச்சும் இது வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் சரி உலக லெவல்லையும் சரி ஒருத்தர் விளம்பரம் கொடுத்துருக்கீங்களா? ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, கூகுள் எதுல வேணா சரி, இன்னைக்கு வந்து ஒரு பிளட் டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றோம், ஒரு பிளட் தேவைப்படுது. அப்ப என்ன பண்றோம்? B positive, A positive, O positive, Z positive, அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பிளட் குரூப் அதை மட்டும் தான் கேட்குறோம். கரெக்டா? சரியா? ஏன்னா அது உயிர். நம்ம வந்து இந்த கேட்டகரி தான் வேணும், என்ன சொல்றேன்னு புரியும்னு நினைக்கிறேன். இந்த கேட்டகரி தான் வேணும், இவரோட பிளட் தான் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டா அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பிளட்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரி, அந்த சமூகத்துக்காக போராடுறவங்கலாம் வந்து பிளட்லாம் சமூகத்துக்கு போராடுமே பெரிய குரூப், பெரிய லெவல்ல இருக்கிறவங்களாம் அவங்களோட உடம்புல இருந்து வேர்வையும் சிந்த மாட்டாங்க, பிளட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அடிமட்ட தொண்டர்களை போட்டு நைன் நைன் நச்சு பிடுங்கி பிச்சு அந்த புரோட்டா இருக்கு தெரியுமா, புரோட்டாவை கொத்து புரோட்டா போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி போட்டு நொந்து நூடுல்ஸ் ஆக்கிடுவாங்க. அது தெரியாமையே அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சரியா? அப்போ ஒரு இன்னைக்கு வந்து நம்மளோட அடக்குமுறை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளை சுத்தி நம்மளுக்கே தெரியாம ஒரு மாய உலகத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது தெரியாம தான் இன்னைக்கு நிறைய இளைஞர் கூட்டம் ஒரு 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 அமைப்பை சுத்தியோ இல்ல ஒரு ஒரு அடக்குமுறையை சுத்தியோ கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான நிதர்சனம். சரியா? இன்னைக்கு ஆனா இதே வந்து ஒரு பிளட் தேவைப்படும் போது மட்டும் எனக்கு பி பாசிட்டிவ் கொடுங்க, அதுவும் 10 நிமிஷத்துல வேணும், 5 நிமிஷத்துல வேணும், இது இந்த நிமிஷத்துல வேணும், அந்த நிமிஷத்துல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம், வாட்ஸ்அப்ல போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம், அப்படியே அலக்கழிக்கிறோம். சரியா? நான் உங்களுக்கு தப்பு சொல்லலை. அப்போ அதே நபர் அந்த உயிர் பொழைச்சிட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் தன்னோட இனம் தான் பெருசும் போராடிட்டு இருக்காரு. இது என்ன லாஜிக்? எனக்கு சத்தியமா புரியல. சரியா? அவருக்கு யார் பிளட் கொடுத்தாலும் தெரியாது, எத்தனை பேர் பிளட் கொடுத்தாங்கன்னு தெரியாது. சரியா? டாக்டரோ இல்லை நர்ஸோ சொன்னாலும் தெரியும். சரியா? அது மாதிரி அது என்ன இனத்தை சேர்ந்தவர்னும் தெரியாது. அப்போ எனக்கு ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது என்னோட சமூகமும் என்னோட அடையாளமும் எனக்கு தேவைப்படலை. சரியா? ஆனா எனக்கு ஒரு உணர்வுன்னு வரும்போது என்னோட சமூகமும் என்னோட அடையாளமும் எனக்கு தேவைப்படுது. இது எவ்வளவு கேடுகட்ட எனக்கு சொல்ல தெரியல. சரியா? ரொம்ப கேவலமான ஒரு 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 மனநிலைமையில நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். சரியா? பைத்தியம் கூட அதுக்கு தோன்ற விஷயத்த தோன்ற விதத்துலதான் பண்ணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அடுத்தவன் சொல்ற விஷயத்த நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை எடுத்து நம்ம ஒரு அடையாளமா வச்சுக்கிட்டு நம்ம தோள் மேல பாரமா சுமந்துக்கிட்டு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன சொல்றாங்க உடனே, ஸ்கூல்ல போய் இதை போய் பேசு, ஸ்கூல்ல சர்டிஃபிகேட் ஏன் வாங்குறாங்க, இது வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, அந்த ஸ்கூல்ல சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இருக்கு, அப்ப நம்ம ஏன் மாத்திக்கணும்? போது ஸ்கூலுக்கு போய் சேர்க்கும் போதே ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க, ஜாதி சான்றிதழ் என்ன கேஸ்ட், ஜாதி சான்றிதழ் வச்சிருக்கியா, எல்லாமே கேட்குறாங்க. நீங்க சொல்றீங்க கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. நிறைய பேர் என்னோட முன்னாடி போட்ட வீடியோஸ்லயும் வந்து போன வேற யூடியூப் சேனல்ல போட்ட வீடியோஸ்லயும் வந்து என் ஃப்ரெண்டு கூட கேட்டார், நீ வந்து ஸ்கூல்ல போய் இதெல்லாம் மாத்துனியா, சமூகத்தை மாத்துனியா? ஐயோ, நான் ஏன் சமூகத்தை மாத்தணும்? சரியா? ஃபர்ஸ்ட் என்ன மாத்தினா போதும். இப்போ எனக்கு அழுக்கா இருக்கு, 10 நாள் நான் குளிக்கலன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி 10 பேர் வந்து ரோட்ல குளிக்காம நிக்கிறானா, அவனை போய் குளிப்பாட்ட பார்ப்பனா, ஃபர்ஸ்ட் என்ன குளிப்பாட்டிக்க பார்ப்பனா? ஃபர்ஸ்ட் என்ன தானே குளிப்பாட்டணும்.
சரியா? அவனை குளிப்பாட்டி நான் அழுக்கா இருந்தா எனக்கு தான் நோய் வரும், எனக்கு தான் பிரச்சனை வரும். அப்போ அந்த 10 பேரை குளிப்பாட்ட நினைக்கிறவங்க தான் இன்னைக்கு சமூகத்துல அதிகமா இருக்காங்க. ஏன்னா அப்பதான் வந்து மாயபிம்பம் கிரியேட் ஆகும், சொசைட்டில ஒரு மதிப்பு கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு தான் மேல இருக்கிற அழுக்க கழுவாம மத்தவங்களோட அழுக்க கழுவுறதுக்கான எஃபோர்ட்டை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் போட்டுட்டு இருக்கோம். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. சரியா? என்னோட கூட படிச்ச ஃப்ரெண்டே கேட்டார். நான் இந்த விஷயத்த வேற ஒரு சேனல்ல போட்டிருந்தேன். அப்போ போடும்போது அவரும் இது பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீ வந்து பேசுற இதெல்லாம் கரெக்டு தான், எல்லாமே கரெக்டு தான். அப்போ ஒரு நீனே ஒரு குழந்தை பிறக்குது, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது ஸ்கூல்ல சேர்க்கும் போது நீ ஜாதி சான்றிதழ் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாங்க. சரியா? ஆனா என்னோட குழந்தையோட மனநிலைமையை நான் எப்படி கொண்டு வருவேன் அப்படின்னா, அவன் ஒரு மனிதன், அவன் ஒரு சமூகவாதி அப்படின்னு தான் நான் கொண்டு வருவேனே தவிர அவன் இந்த அடையாளம்னு போயிட்டு நான் அவன்கிட்ட திணிக்க மாட்டேன். அவனோட கனவுகளையும் சரி, அவனோட அடையாளத்தையும் சரி நான் என்னைக்குமே திணிக்க மாட்டேன். என்னைக்குமே அவன்கிட்ட என்னோட ஐடியாஸை நான் கொண்டு போய் சேர்க்க மாட்டேன். ஆனா இன்னைக்குள்ள பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பகுத்தறிவும் சொல்லி தராம ஒரு பாகுபாடை கிரியேட் பண்ணி அவனுக்குள்ள ஒரு அடையாளத்தையும் திணிச்சு அவனோட வாழ்வியலையும் அழிச்சு இவ்வளவு விஷயத்த பண்ணி வச்சுட்டு அவன் காலேஜ் முடிச்சுட்டு வெளில வரும்போது சரியான வேலையும் கிடைக்காம மன உளைச்சலுக்கு ஆளாகி அவன் என்ன பண்றதுன்னு அவனுக்கே தெரியாம நீ சுத்திட்டு இருக்கான் நிறைய பேர். இதுதான் இன்னைக்கு இருக்கிற இளைஞரோட ஒரு மனநிலைமையும் கோட்பாடுகளும் இதான் இன்னைக்கு இப்படிதான் இருக்காங்க. சரியா? 100ல 85 விழுக்காடு இப்படிதான் இருக்காங்க. 15 விழுக்காடு மட்டும்தான் சமூகத்துக்கு கொஞ்சம் யோசிச்சு அவனுக்கு சமூகத்தை விட்டுருங்க, தனக்குத்தானே யோசிச்சு சிந்திச்சு செயல்படுறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 விழுக்காடு தான் இன்னைக்கு வந்து யங்ஸ்டரால முடியுது. மிச்சம் 80 விழுக்காடு சொல்றாங்க கோவத்துல பண்ணிட்டாங்க, எது பண்ணாலும் கோவத்துல பண்ணிட்டாங்க. அந்த கோவம் ஏன் வருது? நம்மளுக்கு சிந்தனை இல்லை, பொறுமை இல்லை, அதனாலதான் கோவம் வருது. சரியா? அந்த சிந்தனையும் ஒரு சமூக கோட்பாடும் நம்மளுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் அந்த மாற்றம் நம்மளுக்குள்ள வரும். அதனால 10 பேரை போய் கிளீன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள உங்களை கிளீன் பண்ணீங்க. சரியா? சோ ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்கறாங்களா, உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, பண்ண முடியலையா தயவு செய்து என்னால பண்ண முடியலங்க மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு பொறுமையா கையாளுங்க. சரியா? அந்த நேரத்துல நீங்க யார், இவங்க யார், அவங்களோட ஐடியா என்ன, இவங்களோட ஐடியா என்ன, அதெல்லாம் யோசிக்க தேவையே இல்லை. அந்த அடையாளத்தை போய் நீங்க திணிக்க தேவையில்லை. இந்த ஆளா இருந்தா நான் பண்ணுவேன், அந்த ஆளா இருந்தா பண்ணுவேன். உதவின்றது யாருக்கு வேணா எந்த நேரத்துல வேணா பண்ணலாம். ஒரு பிளட் கேக்குறாங்களா, யாருக்கு வேணா எந்த நேரத்துல வேணா கொடுக்கலாம். அதுக்கு தான் நம்ம உடம்புல சரீரத்துல பிளட் எடுத்தாலும் அந்த பிளட் திருப்பி கிரியேட் ஆகுறதுக்கு தகுந்த மாதிரி ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? எந்த பார்ட்டை எடுத்தாலும் திருப்பி முளைக்காது. இப்ப கையை எடுத்துட்டேன் அப்படின்னா முளைக்காது, காதை எடுத்துட்டேன் முளைக்காது, கிட்னி எடுத்துட்டேன் முளைக்காது. சரியா? அதுக்கு மூளையை எடுத்துட்டா அவ்வளவுதான், செத்து போடுவோம். அப்போ உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் எடுத்தாலும் அது திருப்பி வளராது. ஆனா ரத்தத்தை திருப்பி எடுத்துட்டோம் அப்படின்னா திருப்பி வளரக்கூடிய சக்திக்கு ரத்தம் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து ரத்த தானம் நிறைய பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல யாருமே நம்மளோட அடையாளத்தை தேட மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா உயிர்.
சரி, அவருக்கு கிட்னி எடுக்கும்போது இந்த ஆளோட கிட்னி வேணும், இந்த சமூகத்தோட கிட்னி வேணும், ஏன்னா அப்படிதான் உயிர் வாழணும் அப்படின்னு யாருமே இருக்கிறது கிடையாது. எனக்கு எந்த கிட்னி கிடைச்சாலும் ஓகே அப்படின்னு தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு போங்களேன். ஒரு உணவை விளைவிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹிந்துவாகவும் இருக்கலாம். இப்போ பஞ்சாப்லேருந்து கோதுமை வருது. பஞ்சாப் வந்து பஞ்சாப் சீக்கியம் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து ஃபுட்டு வந்து நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம ஒரு நாளைக்கு சாப்பிட்ற ஃபுட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 10,000 பேரோட உழைப்புகள் அந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கு. அந்த 10,000 பேரோட உழைப்புகள் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அந்த 10,000 பேர் யாரு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு யோசிச்சுட்டு இருந்தோம்னா அந்த ஒருவேளை வாய் கூட நம்ம வாயில வைக்க முடியாது, நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கவே கிடைக்காது. அதனால என்னைக்குமே உங்களோட அடையாளம் உங்க மனதிலையும் உங்களோட அறிவிலையும் உங்க சிந்தனையிலையும் தேடுங்களே தவிர உங்களை சுத்தி இருக்க சமூகத்திலேயோ உங்க சுத்தி இருக்க சமூக அடையாளத்தையோ வச்சு தேடாதீங்க. சரியா? இன்னைக்கு நான் சுதந்திர போராட்டத்தோட ஒரு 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 பொருளா இந்த விஷயத்த நான் சொல்லணும். சுதந்திர போராட்டம் அடைஞ்சு இன்னைக்கு இத்தனை வருடங்கள் ஆகியும் நம்ம வந்து ஒரு ஒரு படிப்பறிவு இருந்தும் நம்ம ஒரு முட்டாளா இருக்கோம்னா நம்மளோட அடையாளத்தை நம்ம முதுகுல சுமந்துக்கிட்டு ஒரு சுமையா சுமந்துக்கிட்டு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட அடையாளம் எப்படி தெரியுமா இருக்கணும்? நம்மளோட வெற்றியிலையும் நம்மளோட சாதனையிலையும் நம்மளோட சுய சிந்தனையிலையும் மட்டும்தான் நம்மளோட அடையாளம் இருக்கணுமே தவிர நம்மளோட சாதி வேறுபாட்டிலையும் நம்மளோட ஒரு மத வேறுபாட்டிலையும் நம்மளோட அடையாளம் இருக்கக்கூடாது. இது உங்களுக்கும் சரி, உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சரி, இந்த விஷயத்த தயவு செய்து பதிய வைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு மேரேஜ் பண்ண போனாலும் பையன் நல்லா இருக்கானா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. பையனோட கேட்டகரி, அவனோட வருமானம், அவனோட பேக்ரவுண்டு எதையுமே செக் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கேட்கறது உன்னோட அடையாளம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அந்த அடையாளம் என்ன கொடுத்துட போகுது? அவன் நல்லவன கெட்டவனான்னு காட்டிட போதா? சரியா? இன்னைக்கு உயர இடத்துல இருக்கிறவனும் தப்பு பண்றான், கீழே இருக்கிற இடத்துலயும் தப்பு பண்றான். ஒரு மனிதன் தப்பு பண்றதுக்கான சூழ்நிலை கிரியேட் பண்றது அவனோட மனமும் சிந்தனையும் செயலும் மட்டும்தானே தவிர அவனோட சமூகமும் அவனை சுத்தி இருக்க நபரும் கிடையாது. அவன் நல்லவனா இருக்கிறதுக்கு காரணமும் அவன் தான், அவன் கெட்டவனா இருக்கிறதுக்கு காரணமும் அவன் தான். இதுல வந்து ஒரு சாதியமும் இல்ல சமூகமும் இதுல வந்து எந்த ஒரு இந்த சாதியில இருந்தவங்க இந்த சமூகத்துல இருந்தாங்கன்னா அவங்க பெரிய ஆளு நல்லவங்க அப்படிலாம் கிடையாது. இந்த இடத்துல இருக்கவங்கன்னா கெட்டவங்க அப்படிலாம் கிடையாது. யாரா இருந்தாலும் தப்பும் பண்ணுவாங்க, சரியாவும் பண்ணுவாங்க. அவங்களோட மனநிலைமை, அவங்களோட பக்குவம், அவங்களோட கருத்தியல் இயல்பு அதெல்லாம் எடுத்துதான் ஒரு மனிதனோட நல்லது கெட்டதை எடுத்துக்கணுமே தவிர அவங்கள சுத்தி இருக்க சமூகத்தையோ அவங்கள சுத்தி இருக்க அடையாளத்தையோ வச்சு அவங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கு உதவி பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு எடுத்துக்காதீங்க. எல்லாரையும் சமமா பாருங்க. உங்களால உதவி செய்ய முடியுதா பண்ணுங்க, செய்ய முடியலையா தயவு செய்து ஒதுங்கிடுங்க. சரியா? அவங்களை காயப்படுத்தியோ இல்லை அவங்களை கஷ்டப்படுத்தியோ நம்ம வந்து சந்தோஷம் அடைகிறது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு செயல். அதனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த ஒரு மாய பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா ஸ்கூல்ல பாக்குறாங்க, கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அப்ப நானும் பார்ப்பேன். சரியா? காலேஜ்ல கேட்குறாங்க, அப்ப நானும் பார்ப்பேன். இது என்னையா அது?
அதான் சொல்றேனே, ரோட்ல 10 பேர் குளிக்காம நிக்கிறான், நானும் குளிக்காம இருக்கேன் 10 நாள். அப்ப அவனை குளிப்பாட்டுற மாதிரி இன்னைக்கு கதை போயிட்டு இருக்கு. நான் அவனை சுத்தப்படுத்த போறேன், அவனை அடையாளப்படுத்த போறேன், அவனுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்மளுக்கு கோமளம் இல்லை, கோமளமே இல்லைன்றது நம்மளுக்கு தெரியல. சரியா? அப்ப நம்மளை என்னைக்குமே சுத்தப்படுத்துவோம், நம்மளை என்னைக்குமே ஒரு அடையாளப்படுத்துவோம். நம்மளோட எண்ணத்தை மாத்தினாலே எல்லா மாற்றங்களும் வரும். இது எதுக்காக இந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய கொலைகள் நடக்குது, நிறைய சாதிய வேறுபாடுகள்னால ஒரு ஆணவ கொலையிலேருந்து ஒரு குழந்தைய கொல்றாங்க, என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. சரியா? இது ஏன்னா நம்மளுக்குள்ள என்ன பண்றோன்னே தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓப்பனா சொல்லணும் அதான். இது எப்படின்னு வச்சுங்களேன், ஒரு ஆன்டேக் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தன் கொலை பண்ண போறான் அப்படின்னா ஒண்ணு ப்ரீ பிளான் பண்ணுவான், சரியா? இல்லைன்னா சடனா கொலை பண்ணிடுவான். ரெண்டு மைண்ட் செட் தான். ஒண்ணு ப்ரீ பிளான், இன்னொன்னு சடனா பண்றது. ரெண்டுத்துக்குமே நம்மளோட கேட்டகரி மட்டும்தான் காரணம். சரியா? நம்மளோட வெறியும் நம்மளோட கோபமும் எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்மளை நாம யாருன்னு தெரிஞ்சிக்காம இருக்கிற வரைக்கும் அந்த கோபமும் அந்த ஈகோவும் நம்மளுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம யாரு, நம்ம எதுக்கு இந்த லைஃப் கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பண்ணணும், சரியா? நம்மளுக்கு இருக்கிற சக்தியை வச்சு நம்ம நெக்ஸ்ட் என்ன க்ரோத் பண்ணணும், நம்ம க்ரோத் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவல் போயிட்டு நம்மளால எத்தனை பேரை நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு யோசிக்கணுமே தவிர, நம்ம வந்து இந்த ஆளுங்க, நம்ம இப்படிதான் இருக்கணும், நம்ம இப்படிதான் சட்டை போடணும், நம்ம இப்படிதான் கெத்தா சுத்தணும் அப்படின்லாம் கிடையாது. சரியா? எல்லா மனிதனுக்கும் இந்த உலகம்ன்றது ஒரு சமமான இடத்தை, சமமான ஒரு விஷயத்தை இயற்கை கொடுத்துருக்கு. இயற்கை அழிவு ஏற்படும் போது எல்லாரும் தான் சாவறான். கோடீஸ்வரன்ல இருந்து எம்எல்ஏல இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாரையும் அடிச்சுட்டு தான் போயிருக்கு. சுனாமி வந்தப்ப என்ன, இவர் எம்எல்ஏ, இவர் மினிஸ்டர், இவர் வந்து இந்த இந்த ஆளுங்க, இவர் வந்து பெரிய ஆளுங்க அப்படிலாம் கிடையாது. இப்போ போன கூட விமான விபத்து நடந்துச்சு, முன்னாள் சிஎம் வந்து இறந்து போனார், ஏர் இந்தியாவில நினைக்கிறேன், இறந்து போனார். அப்போ ஏதோ லண்டன் போகும்போது இறந்து போயிட்டாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்டர் இறந்து போயிட்டாங்க. அப்ப அந்த இறந்து போன எல்லாருமே மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய பணக்காரவங்க தான். சரியா? அப்ப அந்த இடத்துல ஏழ்மையான நபர் அந்த ஃபிளைட்ல யாருமே இறந்து போகல. அதே மாதிரிதான் இயற்கைன்றது ஏழ்மையானவருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு, தாழ்மையானவருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு, இடைநிலையில் உள்ளவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு, உயர்நிலையில் உள்ளவங்களுக்கும் ஒரே ஒரே மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை பிரிச்சது யாருன்னா நம்மள மாதிரி மனிதர்கள் தான் பிரிச்சிருக்கோமே தவிர இயற்கை நம்மளை பிரிச்சு வைக்கல. உயிர் போனாலும் ஒன்னாதான் போகுது, உயிர் வாழ்ந்தாலும் இந்த இயற்கை ஒன்னாதான் வாழ வைக்கிது. இந்த பணம்ன்ற ஒரு விஷயத்தினாலதான் பாகுபாடு, அடுத்த லெவலு, இடைநிலை, உயர்நிலை அப்படின்னு பிரிஞ்சிருக்கே தவிர இயற்கை நம்மளை சமமா தான் பாக்குது, இயற்கை நம்மளை சமமா தான் நடத்துது, இயற்கை நம்மளை சமமா தான் ஏத்துக்குது. சரியா? இந்த பக்குவத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க. சரியா? உங்களுக்கு என்ன ரத்தம் இருக்கோ, பிளட் குரூப் வேணா மாறலாம், ஆனா கலர் ஒண்ணு தானே. உங்களுக்கும் சேப்பு கலர் தான், எனக்கும் சேப்பு கலர் தான். எனக்கு ஒன்றும் மஞ்சள் கலர்லயோ நீல கலர்லயோ கிடையாது. அப்ப இயற்கை என்ன என்ன பண்ணிருக்கு, ஒரு மனிதனை இப்படிதான் கிரியேட் பண்ணணும், ஒரு மனிதன் ஆண்னா இந்த விஷயங்கள் இருக்கணும், பெண்ணா இந்த விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு இயற்கை ஒரு வரைமுறையை போட்டு வச்சிருக்கு.
சரியா? அப்போ இயற்கைக்கு புறம்பா நம்ம எதையுமே மாற்றவும் முடியாது, இயற்கைக்கு புறம்பா நம்ம செயல்படவும் முடியாது. அப்ப நம்ம எண்ணத்தை மாத்திக்கிட்டு நம்ம சிந்தனையை மாத்திக்கிட்டா நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம சுத்தி இருக்க சமூகமும் நல்லா இருக்கும். சரியா? இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா வந்து இந்த துப்புரவு பணியாளர்ல வந்து ரொம்ப ரொம்ப கேவலமா நடத்திட்டு இருக்காங்க. சரியா? அது நான் யாருன்னு குறிப்பிட்டு உங்களுக்கே தெரியும் யாருன்னு. சரியா? நடத்திக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன? இந்த நான் சொன்ன வேறுபாடுகளை பார்க்கறதுனால தான் இந்த காரணம். இதை வந்து ஒரு சில பெரிய ஜீனியஸ்ல என்ன சொல்ல கரெக்டுன்றாங்க. சரி, என் வீட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்றதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்குங்க. நானே ஓப்பனா சொல்றேன், அருவருப்பா இருக்கும். அப்போ இன்னொருத்தவங்களோட வீட்டு டாய்லெட்டையும் குப்பையையும் அள்ளும் போது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதை அள்ளிட்டு சாப்பிடும் போது எப்படி இருக்கும்? அதே இடத்துல உட்காந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நான் நிறைய சென்னையில பார்த்துருக்கேன். அப்போ இதெல்லாம் இந்த வேறுபாடுலாம் எங்க வந்துச்சு? நம்ம தான் காரணம், வேற யாரும் கிடையாது. இந்த மாற்றம் அரசியல் கட்சினாலேயோ இல்ல சமூக நீதினாலேயோ நடக்க போறது கிடையாது. இது தனிநபரோட மாற்றம், தனிநபரோட சமூக நீதியால மட்டும்தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் உங்களை மாத்தல அப்படின்னா இந்த மாற்றம் யார்கிட்டேருந்தும் வராது, எந்த இடத்துல இருந்தும் நடக்காது. நீங்க எவ்வளவு பெரிய கட்சியை கொண்டு வந்து உட்கார வச்சாலும் இந்த மாற்றம் தனிநபர் மாற்றமா இருந்தா மட்டும்தான் இந்த மாற்றத்தை நீங்க பெருசா கொண்டு போக முடியும். இந்த சுதந்திர தின நாள் அன்னைக்கு இந்த விஷயத்த நான் பதிவுன்னு நினைச்சேன். இது உங்களுக்கு சரியா தோணுச்சுன்னா சரியான கருத்தை பதிவிடுங்க. நான் பேசின தப்புன்னு தோணுச்சுன்னா கழுவி கழுவி கூட ஊத்துங்க, நான் என் தப்பை சரிப்படுத்திக்கிறேன். சரியா? இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.